பொதுவாக இறைவனை தவிர வேறு யாரையும் தலைவணங்கக்கூடாது என்று சொல்கின்றது இஸ்லாம். அதே நேரத்திலே தாயினுடைய காலடியிலே சொர்க்கம் இருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். அடுத்து இறைவன் எல்லாருடைய உள்ளங்களிலும் நிறைந்திருக்கின்றான் என்று சொல்லுகின்றார்கள். அப்படி எல்லாருடைய உள்ளங்களிலும் நிறைந்திருக்கின்ற பொழுது ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை வணங்குவதிலே தவறில்லை. இதன் முரண்பாடு காணப்படுகின்றது. இதன் விளக்கத்தை தருமாறு டாக்டர்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, இறைவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்று ஒரு புறம் சொல்கிறீர்கள், இன்னொரு புறம் தாயின் காலடியின் கீழ் சோனம் இருக்கிறது என்றும் சொல்லுகின்றீர்கள். இது ஒரு முரண்பாடாக இல்லையா என்று அவர்கள் கேட்கிறார்கள். இதில் எந்த முரண்பாடும் இல்லை. முதலாவதாக, இறைவனை தவிர ஏறு வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்பதிலே இஸ்லாம் மிக உறுதியாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் நபிமார்களையே வணங்கக்கூடாது. இறைவனுடைய தூதராகிய நபிமார்களையே வணங்கக்கூடாது. நாங்கள் முகம்மதுவை முகம்மது நபியை நாங்கள் வணங்குவதில்லை, அவருடைய உருவம் கூட எங்களுக்கு தெரியாது. எல்லா நபிமார்களும் சொன்னார்கள், நாங்கள் மனிதர்களே, நாங்கள் உங்களை போன்ற அன பஷருன் மிதுலுக்கும், உங்களை போன்ற மனிதர்களே நாங்கள் என்றுதான் சொன்னார்கள். ஆக நபிமார்களையே நாங்கள் வணங்குவதில்லை. இறைவன் எல்லா இடங்களிலும் உரைகிறான் என்ற கருத்தையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. இறைவன் தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் என்ற கருத்தை இஸ்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. இறைவன் அவருக்கென்று குறிப்பிடப்பட்ட ஒரு அர்ஷ் என்று ஒரு இடம் இருக்கிறது, ஒரு நிலைமை இருக்கிறது, எப்படி இருக்கும் என்பதெல்லாம் யாருக்கும் தெரியாது, அங்கேதான் இருக்கிறான். எல்லா பொருட்களிலும் இறைவன் இருக்கிறான் என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி ஏற்றுக்கொண்டால் எல்லாமே வணக்கத்துக்குரிய பொருட்கள் தான். ஆனால் இதிலே ஒரு முரண்பாடு என்னவென்றால், இறைவன் எங்கும் இருக்கிறான் என்றால் அருவருப்பான பொருட்களிலும் இருக்கிறான் என்று ஆகிவிடும். அருவருப்பான பொருட்களிலும் கூட இறைவன் இருக்கிறான், கழிவுப் பொருள் கூட இறைவன் இருக்கிறான், அவற்றை கூட வணங்கலாம் என்ற நிலை எடுக்க வேண்டியது இருக்கும். ஆகவே இஸ்லாம் சொல்லுகிறது, இல்லை, அவன் எங்கும் அவனுடைய பார்வை எங்கும் சூழ்ந்திருக்கிறது. அவனுடைய பார்வை உலகம் பூரா ஓம்னி பிரசன் என்பதற்கு இஸ்லாத்திலே என்ன அர்த்தம் என்று சொன்னால், எங்கும் நிறைந்தவன் என்பதற்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், அவனுடைய பார்வை எல்லா இடத்தையும் வருகிறது, அவனுடைய கேட்கும் சக்தி எங்கும் நிறைந்திருக்கிறது. ஆனால் பிசிக்கலா, உடம்பு ரீதியாக பிசிக்கலாக எல்லா இடத்திலும் இருக்கிறான் என்ற கருத்தை இஸ்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. இது ஒன்று. இரண்டாவதாக, காலடியின் கீழ் சுவனம் இருக்கிறது என்று சொன்னால் தாய்க்கு பணிவிடை செய்வது என்று அதற்கு பொருள். சுவனத்தை எங்கேயும் போய் தேடாதப்பா, சுவனத்தை எங்கேயும் போய் தேடாத, காலடியில் இருக்க உனது தாய்க்கு பணிவிடை செய்வதன் மூலமாக நீ சுவனத்தை பெறலாம். நபிகள் நாயகம் ஒரு முறை சொன்னார்கள், இவன் அழிந்து போகட்டும், இவன் அழிந்து போகட்டும், இவன் அழிந்து போகட்டும் என்று மூன்று முறை சொன்னார்கள். பொதுவாக நபிகள் நாயகம் இப்படி சொல்றதில்லை, மிக கோபமான சமயங்கள்ல இப்படி சொல்லுவாங்க. அப்ப யாரை குறித்து நபிகள் நாயகம் இப்படி சொல்லுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், தந்தையும் தாயும் உயிரோடு இருந்தும் அவர்களுக்கு சேவகம் செய்து சுவனம் செல்வதற்குரிய வாய்ப்பு இருந்தும் அதனை செய்யாமல் இருக்கிறானே அவன் அழிந்து போகட்டும் என்று சொன்னார். ஆக தாய்க்கும் தந்தைக்கும் பணிவிடை செய்வதன் மூலமாக ஒருவன் சுவனத்திற்கு செல்ல முடியும் என்ற கருத்தைத்தான் அப்படி சொல்லுகிறார்களே தவிர தாயின் காலடியிலே உட்கார்ந்து காலடியிலே விழுந்து வணங்குவது என்ற பொருள் அதற்கு கிடையாது என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.